ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் மாலை வணக்கம். இந்த மாதிரி உங்களுக்கு எந்தெந்த இடத்துல வந்துட்டு உங்களுக்கு இந்த மாதிரி ஜீவன், நன்றி உள்ள ஜீவன் ரோட்டோட விடப்பட்டு போயிருப்பாங்க. இதுக்கு வந்து ஒரு வேளை உங்களால் எத்தனை பேர் நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் வந்துட்டு இந்த மாதிரி வந்து சேவை செஞ்சுருக்கீங்க, என்னுடைய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் இந்த மாதிரி நிறைய பண்ணுவேன். வீடியோக்கோசரம் பண்ணலைங்க, நிறைய பேர் பண்ணட்டும்னு சொல்லி விழிப்புணர்வு படுத்துறதுக்கோசரம் நான் இந்த வீடியோ பண்ணுறேன். அது இல்லாத என் பேசு கூட நான் காட்டலை. பாருங்கள், அது எவ்வளோ எந்த அளவுக்கு பசியில் இருக்குது பார்த்தீங்களா? கால் லிட்ரு பால் வாங்கிட்டு வந்தேன், அது சாப்பிட்டுட்ருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோஸ்லாம் நிறைய ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய இன்கம்லாம் வந்துச்சுன்னா நான் நிறைய இந்த மாதிரி நன்றி உள்ள ஜீவனுக்கு நான் உதவி பண்ணுவேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுவீங்க. அது முழுசுமாக சாப்பிட்ற வரைக்கும் நான் வீடியோ எடுப்பேன், அதுக்கோசரம் தான் எடுத்துகிட்ருக்கேன். இந்த வீடியோ பத்து பேர் பார்த்தாங்களுமாவும் எனக்கு சந்தோஷம். அதன் மூலியம் வரும் லாபம் எனக்கு தேவையில்லை. நான் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன், எனக்கு அதெல்லாம் நான் உதவி பண்ணிட்டு போயிடுவேன். வீடியோ எடுத்து போடணுக்கோசரம் நான் போடல. இதை பற்றி நிறைய பேர் மக்களை பார்த்து நிறைய பேர்த்துக்கு உதவி பண்ணணும் அப்படிங்கிற ஒரு கருத்து கணிப்பில் நான் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் நீங்கள் பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உறவுகளே, உங்கள் விவசாயி சரவணன் பி விவசாயி உங்களிடம் பேசி கொண்டிருக்கேன். நான் இன்றைக்கி எங்கே இருக்கேன்னா ஈரோடு மாவட்டம் பெருந்துறை சந்தையில் இருக்கேன். பாருங்கள், அது எந்த அளவுக்கு நக்கி எடுக்குது பார்த்தீங்களா? அதுக்கு எவ்வளோ பசி. பக்கத்தில் இருக்கிறது சாப்பிடுந்தா வா.